ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோல்சார பலன்கள்ங்க இது. இப்ப சிம்ம ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்ன பலன் தரப்போறதுங்கிறத தெளிவா பார்ப்போமுங்க. எனது பேராசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன்கள் இருக்கு. இது அடிக்கடி நான் சொல்லிட்டு வர்றேன். தனிப்பட்ட பலன்களாக இருந்தாலும் சரி, கோல்சார பலன்களாக இருந்தாலும் சரி, இந்த கிரக பாவ சுபத்துவத்தை தான் போகணும். ஒளி தான் ஜோதிடம். நல்ல ஒளி நல்ல ஜாதகம். ஒளி குறைவானது நடுத்தர ஜாதகம். இருள் கப்பி இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு அதிர்ஷ்டமில்லாத ஜாதகம்னு சொல்லிடலாம். இப்படித்தான் கலந்துதான் எல்லாருமே நம்ம பிறப்பெடுக்கிறோம். முன் வினைப்படி முன்னாடி என்ன செஞ்சோமோ அதுக்கு தக்கன இந்த பிறவியில நம்ம வாழ்றோம், பிறந்து வாழ்றோம், அவ்வளவுதான் அர்த்தம். இப்ப கோல்சார பலன்கள் சொல்லணுமா? கண்டிப்பா சொல்லணும். அதாவது ஒளி இல்லாத ஜாதகங்களுக்கு இந்த தற்காலிகமாக இந்த கோல்சாரங்கள் ஒளி கொடுத்து போகுது. ஒளியா புரிஞ்சுக்கிட்டோம்னா இது நம்ம பேருக்கு புரியும். கோல்சாரம் சொல்லக்கூடாதுங்கிறது என்பதெல்லாம் இல்லை, அது வந்து ஜோதிட கருத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல மனித வாழ்வுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், கல்வியிலிருந்து வெளிநாடு போறதுல இருந்து திருமணம், குழந்தை பாக்கியம், எதுனாலும் சரி, முன்ன பின்ன சொல்றேன், அனைத்து விஷயங்களையுமே நீங்க அனைத்து விஷயங்களும் உள்ளிட்ட வீடியோக்கள் தெளிவாகவே கொடுத்துருக்கேன். என்னுடைய Astro sai selvam யூடியூப்ல போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் உங்களுக்கு பார்வைக்கு வரும். சேர் செய்திகள்னால் நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஜோதிடம் மகா மகா அற்புதமான விஷயம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமானாலும் திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம டாபிக் உள்ள போவோங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்கு சொல்றேன். இன்னொன்னு சொல்லிடுறேன். சிம்ம ராசிக்கு இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1 2026 அன்னைக்கு என்ன கிரக நிலை இருக்கோ ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வருஷம் பூரா நடக்குன்னு சொல்லக்கூடாது. வருஷம் பிறந்தவொடனே என்ன இருக்கோ அதுபடிதான் நடக்கும்னு சில வீடியோக்கள்லாம் போடுறாங்க. அப்படி கிடையாது, அனுபவத்துல வராது. நல்ல நேரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, கடைசி வரைக்குமே நல்லா இருக்குமாங்கிறது எதை வச்சு சொல்லணும்? அந்த ஜாதகத்துடைய வலு, அடுத்தடுத்து வர்ற தசாபுத்திகள், அப்படிதான் அர்த்தம். அதே மாதிரி இந்த வருஷத்துல 2026ல எல்லா கிரகங்களையும் நம்ம பார்த்தாலும் வருஷ கிரகங்களை கண்டிப்பா பார்க்கணும். குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், ஒரு வருஷம் இருந்து ஒளி கொடுக்குறாருன்னு அர்த்தம். சனி முழுக்க பாவக்கிறாங்க, ஒரு வருஷம் 2.5 வருஷம் இருந்தா அது அந்த பாவத்தை வழக்குதாக இருக்கிறாங்க. அப்புறம் ராகு அதுக்கள் இப்படித்தான், அது 1.5 வருஷம். மற்றதெல்லாம் ஒரு வருஷம் ஒரு மாத கிரகங்கள் இப்படி வரும். மற்ற கிரகங்கள் ஒரு மாத கிரகங்கள் 1.5 மாதம் இப்படி வருங்க. செவ்வாய் வந்து ஒரே இடத்துல ஸ்தம்பித்து நிற்பாரு, அது 6 மாசம் கூட ஆகலாம், அது எப்போவாவது ஒரு தடவை வரும். இப்படித்தான் அமைப்பு. இப்ப பெரும்பாலான இந்த வருஷ கிரகங்களை சொன்னாலே நமக்கு பலன்கள் சரியா வந்துடும்.
சிம்ம ராசிக்கு சூரியன் வந்து 12 கட்டத்துக்கு வருவார், மாறி மாறி வருவார். அதுக்கு அந்த ஒரு மாச பலன்களை இதுல நம்ம சொல்ல முடியாது. முக்கியமான கிரகங்களை சொன்னாலே அதோடைய வாழ்க்கை தரம் நமக்கு தெரிஞ்சு போகும். இப்ப சிம்ம ராசிக்குங்க, சிம்ம ராசி ராஜராசி, சூரியன் தான் அதிபதி. இப்ப வந்து குரு இப்போது 11ல இருக்காருங்க. அவருடைய ஜாதகப்படி லாபம் 100 ரூபாயா 50 ரூபாயா 10 ரூபாயாங்கிற கணக்கு. லாபம் இருந்துச்சு. லாபம் அதாவது லாபமே இல்லாம ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எந்த பிரயோஜனமும் இல்லாம இருக்காருங்கும் போது இந்த 11ல உள்ள குரு ஏதோ படி போட்டுச்சுங்க. இதுதான் கோச்சாரம் 11ல. இப்ப 12க்கு வர்றாருங்க. ராசிக்கு 12ல உச்சமாகறாரு. 12ங்கிறது என்ன? செலவினங்கள். செலவு நல்லா பண்ணணுங்கிற அமைப்புல, அவங்களுக்கு வருமானம் வரும்னு நம்ம எடுத்துக்கிறணும். இதுல இன்னொரு நுணுக்கம் சொல்றேன். செலவு செய்ய அவங்களுக்கு பிராப்தம் இருக்கு, அவங்ககிட்ட பணம் இல்லை, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க. அப்ப 6ஆம் இடத்தையும் குரு பாக்குது. இப்படித்தான் கனெக்டிவிட்டியா பார்க்கணும். கடன் வாங்கி செலவழிக்கிற அமைப்பும் இருக்கும் அவங்க ஜாதகப்படி. கடன் வாங்காம தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கிற அமைப்புலையும் செலவு வரும். எப்படியோ சுப செலவு வருங்க. சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு வருஷ காலம் 2026 5ல இருந்து 2027, சாரி 2026 5ல இருந்து 2027 5 வரைக்கும் குரு பகவான் கடகத்துல உச்சமாவார். வருஷம் 12 வருஷத்துக்கு ஒரு தான் உச்ச ஒளி குருவுக்கு வரும். போன 12 வருஷத்துக்கு முன்னாடி கூட குரு வந்து பங்கப்பட்டிருந்தார் ஏதோ ஒரு கிரகத்தினால. இப்ப வந்து தனிச்சு இருக்காருங்க. இதான் எப்பவாவது ஒரு தடவை தான் வரும். அப்ப 12ல இருக்கும்போது தூக்கம் நல்லா இருக்கும்னா நிம்மதியா இருக்கான்னு அர்த்தம். நோயில தூக்கம் இல்லையா, அவருக்கு வைத்தியம் செய்ய போறான்னு அர்த்தம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். 12ஆம் இடம் செலவு. வெளிநாடுக்கு முயற்சி செய்யலாம். உங்க ஜாதகப்படி வெளிநாட்டில் இருந்து அவஸ்தைப்பட்டாலும் நல்லா வரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். இப்ப பார்வை எடுத்துக்கிடுவோம். 4ஆம் இடம் வயசுக்கு தக்கன பலன். கல்வியில மந்தமா இருக்கிறவங்க கல்வி ஒரு வருஷம் நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒளி தானே. கொஞ்சம் நடுத்தர ஜாதகங்கள் தான் பார்க்கணும். நீங்க வந்து யோகமா இருக்கிறவங்க இதை வந்து ஜோதிட உண்மையான நீங்க பாத்தீங்கன்னா இவர் சொல்றது எனக்கே இல்லைன்னு சொன்னீங்கன்னா உண்மைதான். நடுத்தரமான ஜாதகங்கள், ஒளி இல்லாத ஜாதகத்துலங்க ஒளி இப்ப செப்பரேட்டா வந்து சொல்லிட்டு இதுக்கு மேல விளக்கமே சொல்ல முடியாது. அப்ப 4ஆம் இடம் தாயார், கல்வி, வாகனம், வீடு, இது பூரா பின்னடைவா இருக்கிறவங்களுக்கு நல்லாகும். உங்க தசாபுத்தி படி வீடு கட்ட லோன் வராம ஜாங்ஷன் ஆகாம இருக்குது, இழுபறி அப்படி எப்படி இருக்குன்னா அது உங்க நிறைவேறும். வயசுக்கு தக்கதான் பலன். 4ஆம் இடம் சுகஸ்தானம். ஆரோக்கிய குறைவுகளுக்கு ஆரோக்கியம் சரியாகும். இந்த 4ஆம் இடத்தின் அமைப்புகளை நம்ம பார்த்தாலும் தெரியும். உறவினர் உற்றார் உறவினர் நல்லா இருப்பாங்க. பேச்சுவார்த்தை கம்மியா இருந்தால் அவங்க வருவாங்க பேச. இப்படிதான் அமைப்புகளை 4ஆம் இடம் சொல்லணும் வயசுக்கு தக்கன. 6ஆம் இடம் வேலை சொல்லிட்டேன். வேலை 6ஆம் இடம் வேலை, கடன் ஏற்பட்டு செலவுகள், வேலையும் நல்லா இருக்கும். 6ஆம் இடம் தானே. சரி, 6 கூட 8ல இருக்கு ஒரு கனெக்டிவிட்டி. 8ல இருக்காரு. 6 கூட 8ல இருந்தா நல்ல பலன் இல்லைன்னு அர்த்தம். இப்ப இப்பவுமே அட்டம சனி இருக்கும்போது வேலையும் பாதிக்கப்பட்டது. அஷ்டம சனி இருக்கு. இப்ப அஷ்டம சனி ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா வேதை இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த குருவை எட்டுல இருக்கக்கூடிய சனியை குரு பார்த்துறாரு, உச்ச குரு பார்த்துறாரு. அப்ப சனியை நல்லா குளிர் வச்சுறாரு. அப்ப அஷ்டம சனி இது 27/5 வரைக்கும் இருக்கும்ல, 27/5 வரை அஷ்டம சனி. அப்ப இதுல இருந்து வைகாசியில இருந்து, இப்ப கூட சொல்ல முடியாது, வைகாசியில இருந்து வர்ற 2026 5வது மாதத்துல இருந்து 2027 5வது மாசம் வரைக்கும் அந்த சனி பெயர்ச்சியோட காலங்கள் முன்ன பின்ன இருக்கும், டேட் வேற சொல்லலை. அது வரைக்கும் வந்து உங்களுக்கு திருக்கணிதப்படி இதுதான் கரெக்டு. வாக்கியத்துல எனக்கு முன்னா சொல்லுவாங்க. அந்த வரைக்கும் குருவால பண்றதுனால அஷ்டமச்சனியுடைய தாக்கங்கள் கம்மியாகும் அவங்க தசாபுத்திப்படி. இதுதான் அமைப்பு, குருவுடைய அமைப்புங்க. அப்ப ஆரோக்கியம் சீராகும். நல்ல ஹைலைட்டை சொல்றேன். வேலை கிடைக்கும். கடன் வாங்கி சில காரியங்களை, திருமணம் கூட கடன் வாங்கி செய்வாங்க, அதுக்கு ஏற்பாடாகும். 4ஆம் இடம் தாயார் உறவுகள், தாயார் வழி சொத்துக்கள், வாகனம், வாகன பராமரிப்பு, வீட்டு பராமரிப்பு எல்லாம் நடக்கும். அது சனி ஏற்கனவே சொல்லிட்டு அஷ்டம சனி பாதிக்காது சொல்லியாச்சு. அஷ்டம சனி 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்பதான் வீட்டுல வந்து பணம் முடையணும், இனிமே அது இருக்காது அவங்க தசாபுத்திப்படி. ராகு 7ல இருக்கு, நல்லா கேளுங்க. சிம்ம ராசி ஆணா இருந்தா பெண்ணை பாதிக்கும், பெண்ணா இருந்தா ஆணை பாதிக்கும். 7ஆம் இடத்துல ராகு இருக்கா? இப்ப ஐப்பசி இதுல ஒரு நுணுக்கம் சொல்றேன். ஐப்பசில இருந்து கார்த்திகை வரைக்கும் ஒரு 50 நாள் குரு இருந்தாரா? இங்க வரும்பொழுது இந்த ராகு வந்து சிரமப்படுத்துச்சு. ஏன்னா வந்து குரு இங்க வந்த உடனே சனியை தான் பார்த்தாரு. அப்படி பார்த்தாலும் இந்த ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் சனி அப்படிங்கிற அமைப்புலையும் கடுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மகா நுணுக்கமான விஷயம். இப்ப 7ல ராகு இருக்கு, வாழ்க்கை துணை பாதிக்கும்னா அதே ஜாதகத்துல லக்கணத்தை கோச்சாரத்துக்கு ஏன் எடுக்கிறேன்னா லக்கணத்துக்கு நல்ல கிரகம் சுக்கிரன் லக்கணத்துக்கு நல்லவரா, 7ஆம் அதிபதி நிலை, இதெல்லாம் உங்க ஜாதகத்துல கால்குலேட் பண்ணிட்டு இப்ப உள்ள கோச்சாரத்தை நினைச்சோம்னா அற்புதமா பலன் எடுக்கலாம். இப்ப 7ஆம் இடத்துல ராகு, சிறு சிறு தடைகளுங்க, வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு தடைகள். சிம்ம ராசி பெண்களுக்கு 7ல ராகு இருந்தா கணவருக்கு யோகம் இருந்தாலும் செயல்படாத தன்மை இழுத்துக்கிட்டு போகும். அப்ப ராகு மாறின உடனே அற்புதமா பலன் நடக்கும். இவ்வளவுதான் விஷயம். இப்ப இங்க இருந்து ஒரு லைட்டிங் சனி அடிக்கும் போது இந்த 7ஆம் இடத்துல உள்ள ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம், ராகுக்கு பலன் எப்படி பார்க்கணும்? இடம் கொடுத்த கிரகத்தை நிலையை வைக்கணும். இப்ப இடம் கொடுத்த கிரகம் நல்லபடியா இருந்தா கூட ராகு தன்னுடைய கடுமையை குறைச்சிக்கிடுவார். கிரக பாவக சுபத்துவத்தில் அளவீர்கள். கேது வந்து சிம்மத்துல இருக்கு ராசியில, அப்ப அவங்களுக்குமே சில உபத்திரவங்கள் இருக்கலாம். ஆனா பெண்ணோ உபத்திரவம் சிம்மத்துக்கு இருக்கும். இப்ப 12ல நல்லா வரும்போது தூக்கம்ங்கிற அமைப்புலையும் இந்த அஷ்டமச்சனி படுத்துற பாட்டை குறைக்கிற அமைப்புலையும் நம்ம பாதிக்கப்பட மாட்டாங்க. சூரியன் வந்து இந்த உச்சகுருவோடு சேரும் பொழுது வருஷம் பூரா சுத்தி வருவார்ல, அவருடைய பார்வையில் இல்லாம வரும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். இவ்வளவுதாங்க சிம்மராசிக்கு. ஆக கிரகபாவ சுபத்துவ அமைப்புப்படி பலன்கள் உண்டு. கோல்சார பலன்கள் சொல்லணும். அது கோல்சார பலன் சொல்ல தேவையில்லைங்கிறவங்க எல்லாம் ஜோதிடர்களுடைய நுட்பம் அறியாதவர்கள் சொல்லிடலாம்.
அவங்க ஜாதக தசாபுத்தி படி தான் இயங்கும். ஆனாலும் நடுத்தர ஜாதகங்கள்ல இப்ப நான் குறிகாட்டுற கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள், குறிப்பா அந்தரங்கள் நடக்கிறது பெர்ஃபெக்டா கரெக்டா இருக்கும். உணர்ந்து பாருங்க. எத்தனையோ பேர் என்கிட்ட உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் சில பலன்கள் கேட்டு வர்றதுக்கு மேலேயே சில விஷயங்கள் நான் சொல்லும் பொழுது அவங்க அற்புதமா அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அந்த அனுபவ அமைப்பை ஜாதகம் எப்படி பலன் சொன்னீங்கிற அமைப்பில் அவங்க சொன்னதை அப்படியே இங்க கூட ரிலே பண்றேன். சில ஜாதகங்கள் வந்து சொல்றேன். ஆக அற்புதமான ஜோதிடமுங்க. ஒரு வினாடி, ஒவ்வொரு வினாடியும் கிரகங்கள் மனிதனை கட்டுப்படுத்துகிறது. ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர்களுடைய கருத்துக்களை எடுத்துக்காதீங்க. அவங்க அனுபவம், அதாவது அவங்க எல்லாம் எப்படின்னா, அவங்க கஷ்டப்பட்டா கஷ்டம் அடைஞ்சா தானே அவங்களுக்கு வந்து அந்த ஜோதிடத்தை பார்க்கணுங்கிற இது வரும். கஷ்டம் இல்லாம பிறந்திருப்பாங்க, ஆனா சிந்தனை பழுதுபட்டிருக்கும். இறைவன் தான் இருக்காரு உலகத்துல, இறைவன் தான் எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்துறாங்கிற அந்த நூதன அறிவு அவங்களுக்கு இருக்காது. ஆனால் வசதியா வாழ்வாங்க. அப்படி வசதியா, ஆனா நான் இறை அனுபவம் இல்லாதவர், இறைவை நம்பாதவர் வசதி இல்லாமே இருப்பாங்க. அதுக்கெல்லாம் உத்தரவாதம் இல்லை, அப்படி இருப்பாங்க. அவங்கெல்லாம் குறைவு. பெரும்பாலும் இறைவன் உணர்வாதவர்கள் நல்லபடியா இருப்பாங்க. தன்னம்பிக்கை, நம்ம தான் எல்லாமே செய்யறங்கிற எண்ணங்களை கொடுக்கும் கிரகம் அப்படி இருக்கும். அவர் போறதெல்லாம் ஜெயிக்கும். ஆனாலும் இறைவன் தான் அதை செயல்படுத்துறாங்கிறது அந்த அறிவு அவங்களுக்கு இருக்காது. இப்படிலாம் விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஆக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி நோய் நீங்கி குடும்பத்துல வருமானம் ஏற்பட்டு உடம்புல புத்துணர்ச்சி ஏற்பட்டு பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வருஷங்க. அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவா பார்ப்போங்க. நன்றி.